குளிர்ந்த காற்று வீசும் ஒரு சிறிய மலை கிராமம். அங்கே முதுமை தள்ளாடும் பாட்டி தன் சிறிய குடிசையில் தனியாக வசித்து வருகிறார். அவரது கணவர் காலமாகி பல வருடங்கள் ஆகிவிட்டன. ஒவ்வொரு நாளும் அவர் அதிகாலையில் எழுந்து மெதுவாக தன் தோட்டத்தை பராமரிக்கிறார். காய்ந்து போன அவரது விரல்கள் மண்ணை தொடும்போது அவரது முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை அரும்புகிறது. அந்த தோட்டம் தான் அவரது உலகமாக இருந்தது, அவரது கணவரின் நினைவுகளை தாங்கி நிற்கும் ஒரே இடம். ஒரு நாள் நகரத்திலிருந்து அவரது பேரன் வருகிறான். எப்போதும் வீடியோ கேம்ஸ், இணையம் என்று இருக்கும் அவனுக்கு கிராமத்தின் அமைதி சலிப்பை தருகிறது. பாட்டி அவனிடம் பழைய கதைகளை சொல்ல முயற்சிக்கிறார், பாரம்பரிய உணவுகளை சமைத்து கொடுக்கிறார். ஆனால் பேரன் தன் உலகத்திலேயே மூழ்கிவிடுகிறான். பாட்டியின் அன்பும் கவனிப்பும் அவனுக்கு எரிச்சலை ஊட்டுகிறது. ஒரு மாலை வேளையில் பாட்டி தன் கணவரின் பழைய புகைப்பட ஆல்பத்தை எடுத்து பார்க்கிறார். அதில் இருக்கும் ஒவ்வொரு புகைப்படமும் ஒரு கதையை சொல்கிறது. அவர்களின் முதல் சந்திப்பு, திருமணம், குழந்தைகள் பிறந்தது என ஒவ்வொரு சந்தர்ப்பமும் அவரது கண்களில் கண்ணீரை வரவழைக்கிறது. பேரன் அதை பார்க்கிறான், ஆனால் அவனுக்கு அந்த உணர்வின் ஆழம் புரிவதில்லை. நாட்கள் நகர்கின்றன. ஒரு நாள் பேரன் ஊருக்கு திரும்ப வேண்டிய நேரம் வருகிறது. அவன் புறப்படும்போது பாட்டி அவனிடம் தான் தன் கையால் நெய்த ஒரு கம்பளியை கொடுக்கிறார். குளிரில் உன்னை இது பாதுகாக்கும் என்று அவர் கனிவுடன் கூறுகிறார். பேரன் அதை வாங்கிக் கொண்டு ஒரு சம்பிரதாயத்துக்காக நன்றி சொல்லிவிட்டு போகிறான். பேரன் நகரத்தை அடைந்ததும் அவனது பரபரப்பான வாழ்க்கை அவனை மீண்டும் சூழ்ந்து கொள்கிறது. ஒரு நாள் இரவு அவனுக்கு திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் போகிறது. குளிர் அவனை வாட்டுகிறது. அப்போதுதான் அவனுக்கு பாட்டி கொடுத்த கம்பளி நினைவுக்கு வருகிறது. அதை எடுத்து போர்த்திக் கொள்ளும் போது அதில் பாட்டியின் வாசம் மென்மையாக வீசுகிறது. அந்த நொடி அவனது கண்களில் கண்ணீர் திரையிடுகிறது. அப்போதுதான் அவனுக்கு புரிகிறது பாட்டியின் அன்பு எவ்வளவு ஆழமானது என்று. அவர் சொன்ன கதைகளின் அர்த்தம், அவர் சமைத்த உணவின் சுவை, அவர் காட்டிய அக்கறை எல்லாமே அவனது இதயத்தை மெல்லத் தொடுகிறது. தான் எவ்வளவு சுயநலமாக இருந்திருக்கிறோம் என்று அவன் உணர்கிறான். உடனடியாக அவன் தன் பாட்டிக்கு போன் செய்கிறான். அவனது குரல் தழுதழுக்கிறது. பாட்டி, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் என்று அவன் கூறுகிறான். மறுமுனையில் பாட்டியின் குரல் சந்தோஷத்தில் ஒலிக்கிறது. நானும் தான் கண்ணா என்று அவர் கூறுகிறார். அந்த ஒரு நொடி அவர்கள் இருவரையும் ஒரு புதிய பந்தத்தால் இணைக்கிறது.